Guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஸோ நிறையா ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மெயின் ஈவெண்ட்டில் வேற ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கு. மேபி மேபி அது நடந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன். ஸோ டபிள்யூ டபிள்யூட சாம்ராஜ்யம் மொத்தமாக முடிஞ்சிடுச்சு. டபிள்யூ டபிள்யூ இதுக்கு மேலே யாரும் பார்க்க மாட்டாங்க, இன்ட்ரெஸ்ட் எடுத்து யாரும் பார்க்க போகிறது இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக மொத்தமாக முடிச்சுட்டீங்க போங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. மேபி அந்த நியூஸும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெர்சன்டேஜ் இருக்கலாம். ஏன்னா இப்போ தான் டபிள்யூ டபிள்யூல என்ன ஆனாலும் நடக்குதா இருக்கலாம். பட் அது நடக்கவே கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. ஸோ அப்படி என்ன மேட்ரு மெயின் ஈவெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத அப்படியே வரிசையாக பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் போடுங்க. அப்போ தான் டெய்லியும் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளுடைய ஜ கோரா ஜேட்லேருந்து. ஸோ கோரா ஜேட் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்ன, அதாவது இப்போ ஆர்ட்ரூத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்களா, ஸோ அதுக்கு முன்ன ஒரு செட் ஆஃப் ரிலீசஸ் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்துச்சு. ஸோ அதில் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக ஃபியூச்சராக டபிள்யூ டபிள்யூ பார்த்துட்டு இருந்தால் நம்மளுடைய கோரா ஜேடை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. சரி, இப்போ அந்த கதையெல்லாம் விடுங்க. இப்போ அவங்க ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காங்க. ஸோ அதில் ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ குறிப்பாக அவங்க டபிள்யூ டபிள்யூல இருந்தப்போ ஸோ அவங்க நிறைய பேர் வந்து கிண்டல் அடிச்சிருக்காங்க. ஸோ பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அது எதுக்காக, அது உண்மையாக பொய்யான்னு தெரில. மேபி டபிள்யூ டபிள்யூ அவரை ரிலீஸ் பண்ணனால பொய்யா சொல்கிறாங்களான்னு தெரில. ஸோ இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா, ஸோ நான் டபிள்யூ டபிள்யூல இருக்கப்போ என்ன நிறைய பேர் வந்து கிண்டல் அடிச்சிருக்காங்க, என் உருவத்தை பற்றி ரொம்ப கிண்டல் அடிச்சிருக்காங்க. ஸோ லிட்டரலாக வந்து அவங்க என்னை பற்றி உடஞ்ச முட்டைன்னு சொல்கிறது, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து உடஞ்ச முட்டைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீ எல்லாம் ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக டபிள்யூ டபிள்யூல ஒரு சாம்பியனாக நீ ஆக மாட்டா அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ உடஞ்ச முட்டைன்னு மட்டும் இல்லை, என்னை பற்றி நிறைய விதமான என் பாடியை வச்சு ரொம்ப பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல இப்போதைக்கு விரும்பலை. அப்படி அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்ச கதை முடிஞ்சதாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கோரா ஜேட் பேசியிருக்காங்க. ஸோ லிட்ரலாக பாடி ஷேமிங்கிறது ரொம்பவும் மோசமான ஒன்று தான். பட் அது இப்போ கோரா ஜேடுக்கு நடந்திருக்கிறது உண்மையா இல்லையங்கிறது தெரியல ஒரு ஏன்னா இப்போ அவங்க டபிள்யூ டபிள்யூல இல்லை. ஸோ மேபி அதை கூட அவங்க வந்து கொஞ்சம் கோபத்தில் என்ன தான் பேசிட்டு போகிறாங்களான்னு சொல்லி நம்மளுக்கு தெரியவில்லை. பட் எனக்கு பர்சனலி வந்து கோரா ஜேடை ரொம்ப பிடிக்கும். அவங்களோட ரெஸ்லிங் ஸ்கில்லு, அவங்களோட ஆக்டிங் my skill எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் என்னத்த சொல்ல, ஃபைனலி வந்து மணி இன் த பேங்குக்கான குவாலிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஸோ இன்னும் டேரெக்டாக வந்து மணி இன் த பேங்க்ல அவங்க இதெல்லாம் மேட்ச் பண்ண வேண்டியதான். ஸோ இப்போ அதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே இதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, ஸோ மென்ஸ் டிவிஷனில் வந்து நம்மளுடைய செத் ராலின்ஸ் தான் வின் பண்ணுற மாதிரி இப்போதைக்கு இருக்கார். ஏன்னா இதில் பெரிய ஸ்டார் ரேட்டிங் இல்லை. ஸோ பட் மேட்சஸ் பயங்கர குவாலிட்டியில் இருக்கும். ஸோ அது வேறு விஷயம். பட் ஜெயிக்கிறாரு. ஸோ இவரு ஜெயிச்சு அது கேஷிங் பண்ணி சாம்பியன் ஆகுறாரு அப்படின்னு ஒரு மேட்டர் இருக்குல்ல. ஸோ அதுக்கு பேர் தான் ஸ்டார் பவர். ஸோ அந்த ஸ்டார் பவர் வந்து செத் ராலின்ஸை விட்டா வேறு ஆள்கிட்ட இல்லை. ஸோ அதேமாதிரி உமன் டிவிஷனில் வந்தாச்சுன்னா, ஸோ உமன் டிவிஷனில் வந்து ஒரு ரெண்டு பேர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து ஜூலியா, இன்னொன்று ஸ்டெஃப்னி வாக்கர். ஸோ இங்கே ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் சொன்னவங்க தான் ஜெயிக்கணும்னு இல்லை, யாருனாலும் ஜெயிக்கலாம். ஸோ என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக மரியாமை வந்து ஃபைனலி வந்து டபிள்யூ டபிள்யூக்கு வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க என்எக்ஸ்டி ஷோக்கு பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி உமன் சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிறது மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ டபிள்யூட ஷாப்பில் ஸோ அவங்களோட மெர்ச்சன்டைஸ், அவங்களோட டாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வேறு. ஸோ அடுத்ததாக ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூ வந்து லாஸ் வேகஸில் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து இப்போ அஃபிஷியல் ஆகலை, பட் இது கூடிய சீக்கிரத்தில் அஃபிஷியல் ஆயிரும்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் அப்டேட் வீடியோலாம் நான் வந்து ரெசல்மேனியா, அதாவது சூப்பர் ரெசல்மேனியான ஒரு ஷோ வந்து ஸோ சவுதியில் நடக்க போகுது. ஸோ அதாவது Royal Rumble twenty twenty six வந்து சவுதி அரேபியாவில் தான் நடத்துகிறாங்க ஃபஸ்ட் டைமாக ஒரு ராயல் ரம்பிள் பேப்பரி. ஸோ மேபி இந்த சூப்பர் ரெசல்மேனியாவையும் ஸோ அந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நடத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிருந்தேன். அதை உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்திருந்தேன். ஸோ இப்போ வந்து இப்போதைக்கு ஒரு நியூஸ் தெரிய வந்திருக்கு, ரூமர் தான், பட் இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மாக. ஸோ என்னன்னா டபிள்யூ டபிள்யூ வந்து இப்போ லாஸ் வேகஸில் ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூவை நடத்துறதுக்கான பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சிடுச்சான். ஸோ டீல் வேற எல்லாம் ஆல்மோஸ்ட் டன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அதை வந்து அஃபிஷியல் பண்ணி டபிள்யூ டபிள்யூ வந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. ஸோ இதனால நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூ வந்து மீண்டும் லாஸ் வேகாஸில் தான் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்களாம். ஸோ இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம், கூடிய சீக்கிரத்தில் வந்து அஃபிஷியலி அவங்களே சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த சூப்பர் ரெசல்மேனியான்னு சொன்னீங்களே ப்ரோ, ஸோ நீங்கள் வேறு சொன்னீங்க அது ஆல்மோஸ்ட் நீங்கள் சொல்ல மாதிரி நடக்கிறது மாதிரி தானே வாய்ப்பு இருந்து. So Royal Rumble twenty twenty சிக்ஸை வந்து சவுதியில் தான் நடத்துகிறாங்க. ஸோ அப்போ ரெசல்மேனியாவா சூப்பர் ரெசல்மேனியாவே வந்து அங்கே நடத்திருந்தா கொஞ்சம் ஈக்குவலாக நல்லா இருந்துக்குமே அப்படின்னு சொல்லலாம். பட் அப்படி தான் நடந்திருக்கணும். பட் தான் இப்போ இந்த டீக்கு ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, டபிள்யூ டபிள்யூ என்ன பண்ணுறாங்க ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே அவங்க கொடுக்குற அப்டேட்டை நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ண போகிறேன். வேறு என்னத்தை நான் சொல்லன்னு தெரியல. இப்போ நான் மட்டும் ட்ரிபிள் ஹெச் கண்ட்ரோல்லையோ இல்லைனா நான் வந்து இப்போ டிகேஓவில் ஏதோ ஒரு மெம்பராக இருந்தேன்னா நான் நினச்சிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூ வந்து சவுதியில் தான் நடத்தியிருப்பேன். ஸோ இப்போ யூஎஸ்ல தான் நடக்கும், இல்லைனாலும் இப்போ இருக்க சுச்சுவேஷன் சொல்கிறேன்னே Royal Rumble twenty twenty six வந்து சவுதியில் தான் நடத்தியிருக்காங்க. ஸோ அப்போ ரெசல்மேனியா அப்படி வச்சுட்டா ஸோ அது ஒரு ஒரு சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்கும். பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த டிகோ என்ன பண்ணி தொலைக்கிறானுங்க ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ட்ரிபிள் ஹெச்சும் போட்டு குழப்பிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இதனாலே வந்து இப்போ அங்கே வந்து மாற்றி மாற்றி வெட்டியெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ மீண்டும் ரெசல்மேனியா லாஸ் வேகஸ்லேயே பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த லாஸ் வேகஸில் அப்படி என்ன பணத்தை சம்பாதிச்சாங்கன்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஸோ அது அஃபிஷியலாக இன்னும் வெளியவும் விடலை. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மீண்டும் லாஸ் வேகஸுக்கு ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன் வர போகலாம். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்தை காமெண்ட்லேயே தட்டி விடுங்க.
ஸோ அடுத்ததாக இது ஒரு அஃபிஷியல் நியூஸு, ஆனால் நம்மளுக்கு முக்கியம் இல்லை. அதாவது ஸ்லிம் ஜிம்னுட்டு ஒரு கம்பெனி இருக்குல்ல, ஸோ அதை டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரிங்கில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறது, ஸோ ப்ரொமோட் பண்ணுறாங்களாப்பா. இப்போ அந்த டிக்கோளுங்க ப்ரொமோஷன் வேலையை ரொம்ப பார்க்குறாங்களே, அப்படியே ரிங்கெல்லாம் மறைச்சி மேலே எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணி ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஸ்லிம் ஜிம்மோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல முடியாத லெவலில் இருந்திருக்கு. ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ மீண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்லிம் ஜிம்மோட ஸோ அந்த கம்பெனி இதோட பிராண்டோட கான்ட்ராக்ட் வந்து மீண்டும் ரினியூவல் பண்ணியிருக்காங்களாம். ஸோ ஒரு ரெஸ்லிங் கம்பெனிக்கு முக்கியமானது ரெஸ்லர்ஸ் தான். ஸோ அவங்களோட கான்ட்ராக்டை ரினியூ பண்ணுறதுக்கு துப்பு இல்லை. ஸோ இவங்க வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக எச்ச வேலைக்காக பார்த்தீங்கன்னா ரினியூ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை நான் தப்பு சொல்ல மாட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு ரெஸ்லர்ஸை வந்து எவ்வளோ முக்கியம். ஸோ ஒரு கம்பெனி, ஸோ இந்த ரெஸ்லர்ஸ் எல்லாம் இல்லைன்னா இவங்க இவ்வளோ தூரம் பணம் சம்பாதிப்பாங்களா? ஸோ அவங்களே நிறைய திறமையானவங்கள வெளியே போட்டுட்டு ஒரு பிராண்டுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியா கான்ட்ராக்டை ரினியூ பண்ணுறது ஸோ எந்த லெவலுக்கு இதாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ முழுக்க முழுக்க எல்லாம் பணத்துக்காண்டி தான். இந்த டிகேஓ கையில் வின்ஸ் மெக்மேன் கொடுத்தாரே, அவரெல்லாம் என் கைக்குள்ளே வச்சு புழிஞ்சிருவேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஆத்திரமாக இருக்குது. ஸோ அடுத்ததாக மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் முதன் முதல் நம்ம சேனலுக்கு வந்துருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அதாவது மெயின் ஈவெண்ட்டாக ரெண்டு நியூஸாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆர் ட்ரூத்தை டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணதுக்கான உண்மையான காரணம். அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ ஒரு அதாவது பே கட் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதாவது அவங்களோட பே கட், அதாவது அதிகமான செலவு இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டி விடுவோம்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ நடந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேபி ரோமன் ரெயின்ஸ் கூட இந்த பே கட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி அலாசி ஆராயலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் கோச் மே ஜோனத்தான் கோச்மேன் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அஃபிஷியல், அதாவது நான் வந்து உறுதியாக சொல்ல முடியாது, ஸோ மேபி இப்படி நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நான் வந்து நிறைய பேர்த்தர விசாரிச்சிருந்தேன். ஸோ மே அதாவது டபிள்யூ டபிள்யூ வந்து ஆர் ட்ரூத்துக்கு வந்து கான்ட்ராக்டாக ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி அவரை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சி டபிள்யூ டபிள்யூ ஒன்றும் பண்ணலையா, ஸோ அவருக்கு வந்து கான்ட்ராக்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ பட் அப்போ அது ஏன் ரிஜெக்ட் ஆகியிருக்கு, எதுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ நம்ம ஆர் ட்ரூத்துக்கு ஒரு சேலரி கொடுத்துருப்பாங்க. உதாரணமாக ஒரு பத்து லட்சம்னு வச்சுப்போமே. ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ அந்த பத்து லட்சத்துக்கு இப்போ நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து அவருக்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்து டபிள்யூ டபிள்யூல ரெசல்வ் பண்ணிருக்காரு. ஸோ இப்போ அவரோட கான்ட்ராக்ட் எண்டில் வந்துடுச்சு. ஸோ இப்போ அவரோட கான்ட்ராக்டை ரினியூவல் பண்ண சொல்லி டபிள்யூ டபிள்யூ ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அஞ்சு லட்ச ரூபா தான் தருவேன், நீங்கள் வந்து என் கான்ட்ராக்டை ரினியூவல் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ டபிள்யூ டிகோ டீம் எல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து மறுத்திருக்காரு நம்மளுடைய ஆர் ட்ரூத். ஸோ இதெல்லாம் இதனால தான் வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து சரி இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து டபிள்யூ டபிள்யூல வந்து சேலரி வந்து தர முடியாது, ஏன்னா நாங்கள் வந்து நிறைய விஷயங்களுக்காக செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுக்கு இந்த பத்து லட்சத்தை இந்த தந்தெல்லாம் உங்களை கம்பெனியில் வைக்க முடியாது. ஓகே, உங்களோட கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே முடிஞ்சோ முடியலையோ நாங்கள் உங்களை ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னா பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காரு. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதாவது எப்படி சொல்ல, இது மேபி இது இப்படி தான் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ யா டபிள்யூ டபிள்யூ வந்து அவருக்கு ஒரு கான்ட்ராக்டை கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னே ஒருக்கா சொல்லியிருந்தேன். ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து அவருக்கு ஒரு கான்ட்ராக்டை கொடுத்துருக்காங்க. ஸோ பட் வந்து அவரோட இவர் டபிள்யூ டபிள்யூ வந்து இல்லை நம்ம ஆர்ட்ரூத் வந்து ரினியூவல் பண்ணுறதுக்கு தான் கான்ட்ராக்டே இருந்தார். ஸோ டபிள்யூ டபிள்யூ அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ இதுல இருந்தே கிளாரிஃபை ஆகுது. என்ன ப்ரோ டபிள்யூ டபிள்யூ இருந்து அப்போ அவருக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஏன் நம்மளுடைய ஆர்ட்ரூத் கான்ட்ராக்டை சைன் பண்ணலை, அவர் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அது எப்படிங்க உங்களுக்கு புரியாத மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சேலரிக்கு வேலை பார்க்குறீங்க, ஒரு கொத்த வேலைக்கு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு வந்து ஐநூறுரூவா தான் தரேன், நீங்கள் நாள் முழுக்க வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ணுவீங்களா? ஸோ அந்த மாதிரி தான் சூழ்நிலை. ரெஸ்லிங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான ஒரு வேலை. ஸோ அந்த வேலைக்கு வந்து இவங்க வந்து கொடுக்குற சேலரியோட நான் உங்களுக்கு குறைச்சி தான் தருவேன்னு சொல்லியாச்சுன்னா, ஸோ அவங்க வந்து எப்படி அவர் வந்து ஒத்துக்குப்பார்? ஸோ யாராவது ஒத்துப்பாங்களா? ஸோ அதுதான் கதை. இவங்க மட்டும் காசு தேவைக்காண்டி வந்து ஸ்லிம் ஜிம் அது இதுன்னு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அடிச்சு பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு வருவாங்களாம். ஸோ அடிப்படை உயிரை கொடுத்து ரசூல் பண்ணுறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ வேறு லெவலில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேன்ஸாக பண்ணுறது, ரெஸ்லர்ஸே சிரிக்க வைக்கிற லெவலுக்கு ஒரு திறமை இருக்கிற ஒருத்தனுக்கு ஸோ அவருக்கு கொடுக்கப்படிய வேண்டிய சேலரி கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னாங்கன்னா, ஸோ இது எந்த அளவுக்கு நியாயம் அப்படிங்கிறத நீங்களே நினச்சி பாருங்கள். ஸோ அடுத்தது ஒரு பெரிய மேட்ரு இருக்குது. ஸோ அதை டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் அந்த நேத்தைக்கு போட்ட வீடியோவும் ஸோ லாஸ்ட்டாக நான் போட்ட மூணு வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி, ஒரு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இந்த நியூஸஸ் பார்க்குற நேரம் ஸோ உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறது ஒரு காரணத்துக்காண்டி நீங்கள் நேற்றைக்கு போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அதாவது நான் அதிலே சொல்லியிருந்தேன் ஆர்ட்ரூத்தை ரிலீஸ் பண்ணப்போ ஸோ டீகோ வந்து அதாவது லாஸ்ட்டாக நான் போட்ட மூணு வீடியோவிலும் இந்த டீகோவோட அராஜகத்தை பற்றி பேசியிருக்கு. ஸோ ரெஸ்லர்ஸ் யாருமே வந்து சேஃபாக இல்லை, யார் எப்போ ரிலீஸ் பண்ணப்படுவாங்கன்னு சொல்லி தெரியல அப்படிங்கிற ஒரு மேட்ரு நான் அதில் சொல்லியிருந்தேன். ஸோ அது நீங்கள் பார்க்கறதுலன்னா அதை போய் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த வகையில் ஒரு பிக்கஸ்ட் ஸ்டார் ரோமன் ரெயின்ஸும் அந்த இடத்துல வந்து மேபி ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஸோ நடந்துன்னா டபிள்யூ டபிள்யூ எவனும் பார்க்க மாட்டான், புது ஃபேன்ஸ் யாரும் வர மாட்டாங்க. ஸோ பயங்கர அடிப்படம் டபிள்யூ டபிள்யூக்கு. அதை டபிள்யூ டபிள்யூ நடத்துவாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த அப்டேட்டை கொடுத்தது தான் ஜோனத்தான் கோச்மேன் தான். ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூல அதாவது இந்த பே கட், அதாவது அவங்களுக்கு வந்து பணம் பணம்னா எல்லாம் முக்கியம். ஸோ அதிகபட்சமாக வேற எங்கேயாவது செலவு இருக்குன்னா ஸோ அதை குறைக்கிறதுக்கு தான் பற்றி என்ன பார்க்குறாங்க. ஸோ எங்கே பணம் கிடைக்குதோ அங்கே தான் ஷோ பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே டீக்கோ வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் பிரான் ஸ்ட்ரோமேன், அதாவது இதுக்கு முன்ன ஒரு ரிலீசஸ் நடந்தல, பிரான் ஸ்ட்ரோமேன்லாம் ரிலீஸ் பண்ணாங்க தெரியுமா? ஸோ அந்த இடத்துல வந்து நம்மளுடைய பிரான் ஸ்ட்ரோமனுக்கு வந்து ஹை சேலரி பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அவர் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணி பார்த்தா அதை சம்பாதிச்சாங்களான்னா இல்லை. ஸோ அவர் வந்து சும்மா நார்மலாக கூட்டுறாங்க. ஸோ ஸ்மாக் டவுன் ட்ராவில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மேட்சை பண்ணிட்டு விட்ருவாங்க. ஸோ இவனுக்கெல்லாம் தேவையில்லாமல் எதுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லி தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ ரோமன் ரெயின்ஸ் அந்த இடத்துல இருக்கார். ரோமன் ரெயின்ஸ் வந்து டபிள்யூடபிள்யூலே அதிக சேலரி வாங்குற நான் டாப் ஒன் ரெஸ்லர்னு சொல்லலாம். பட் அவரை இப்போ அதாவது அந்த ட்ரைபிள் சீஃப் டைட்டில் தோத்ததுக்கு அப்புறமா வந்து ஸோ எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் டபிள்யூடபிள்யூலேருந்து ஆஃப் டைமில் இருக்கார். ஸோ இப்போ மணி இன் த பேங்கில் ரிட்டர்ன் வராரா, சம்மர் ஸ்லாமில் ரிட்டர்ன் வராரான்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் மேபி டபிள்யூடபிள்யூ அந்த பே கட் பண்ணுறது மூலயமா டீக்கோ வாங்க ரோமன் ரெயின்ஸை கூட ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ மேபி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டபிள்யூடபிள்யூ ஆர்ட்ரூத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சி பார்த்தோமா? இல்லை. கோரா ஜேட்டை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சி பார்த்தோமா? இல்லை. பிரான் ஸ்ட்ரோமனை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னோமா? இல்லை. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு மேபி. ஆனால் ரோமன் ரெயின்ஸ் எல்லாம் எப்படி ரிலீஸ் பண்ணுவாங்க? ரோமன் ரெயின்ஸ் தான் டபிள்யூடபிள்யூல ஃபேஸாக இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ மேபி பண்ணலாம். பணத்தை சம்பாதிக்கிறவனுங்களுக்கு இவனுக்கெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா மொத்தமும் முடிஞ்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸ் வந்தால் அவரோட டபிள்யூ டபிள்யூ விட்டு நான் போயிடுவேன். ஸோ இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் நான் டபிள்யூ டபிள்யூல வேலை பார்ப்பேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்துட்டு முழுசாக டபிள்யூ டபிள்யூ விட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ மேபி சரி ரெண்டு வருஷத்தில் போகிறோன்னா இப்போ அனுப்பிடலாம்னு கூட நினைக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கோடி ரோட்ஸு இவரை வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியாக மாற்றலாம். யாருக்கு என்ன தெரியும் தெரில. ஸோ மேபி இது நடந்ததுன்னா டபிள்யூ டபிள்யூட அழிவு காலம் நெருங்கிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க.